ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லா விதமான லோக லோகத்தை காட்டிலும் பொன் பித்தளைய காட்டிலும் அதை விட சிறந்ததான வெண்கலத்தை காட்டிலும் அதை விட சிறந்ததா இருக்கக்கூடிய வெள்ளிய காட்டிலும் தாம்பரத்தை காட்டிலும் அதை விட சிறந்ததா இருக்கக்கூடிய வெள்ளிய காட்டிலும் பொன் சிறந்தது அப்படிங்கிறது போலே கிராம தேவதைகளை காட்டிலும் முப்பத்தி முக்கோடி தேவர்களை காட்டிலும் அதற்கு மேலான இந்திரனை காட்டிலும் பிரம்மனை காட்டிலும் ருத்ரனை காட்டிலும் சிறந்ததான பொன் இவர் அப்படிங்கிறதுனாலே பொன்னானாகாய் அழியா மதிப்புடையவன் அவன் தான். அந்த பொண்ணை ஒரு கால் குண்டலமா பண்ணினாலும் அதை வளையாக பண்ணினாலும் அதனுடைய உருவம் மாறுமே தவிர அழியாது அப்படிங்கிறது போலே ஆதியம் சோதி உருவை அங்கு வச்சு இங்க ராமனாவும் கண்ணனாவும் நம்மிடத்துல பழகினாலும் அது உருக்கொலையாம இருக்குங்கிறதுனாலையும் பொன்னானாகாயி. ஆனால் ரமணீயமார்க்கும் ஹிதமாவும் இருக்கும் அப்படிங்கிறதுனாலே பொன்னானாய். எவர் சில்வர் பார்க்கறதுக்கு ரமணீயமா இருக்கும், ஆனா ஹிதமா இருக்காது. அலுமினியம் கூட பார்க்கறதுக்கு ரமணீயமா இருக்கும், ஆனா ஹிதமாக இருக்காது. தங்கமோ ஹிதமாவும் இருக்கும் ரமணீயமாவும் இருக்குங்கிறது போலே பெருமாள் பார்க்க மட்டிலும் அழகா இருக்கிறான்னு சொல்ல முடியாது, ஹிதமாவும் இருக்கார். தேவர்களிலேயே மன்மதன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பான், ஆனா அவனை போல அஹிதன் உன்னூத்தன் கிடையவே கிடையாது. நியாயமா சிவபெருமான் பொசுக்கினார் இல்லையா, அதனால அவனை பொசுக்க வேண்டியது நியாயம். பொசுக்க சக்தி இல்லாம அவனிடத்துல அகப்படுறார்கள். அதுபோல இல்லாமல் பெருமாள் ஹிதனாவும் இருப்பார், மன்மதனை விட அழகாவும் இருப்பார். அப்படிங்கிறதுனால பொன்னானாகாய். அந்த பொன் பிரகாசமா இருக்கும். அதனுடைய பொன்னுடைய பிரகாசம் அதுல ரத்தனங்கள் வச்சு பதிச்சு விட்டால் எப்படி அது பூஷணமாக ஜொலிக்குமோ அதுபோலே சீ என்கின்ற ஒரு ரத்தனத்தை மார்பல பொதிச்சென்றிருக்கக்கூடிய சீனிவாசன் பொன்னானாய் பொன்னாக இருக்கிறார். பொன்னானாகாய் முத்துக்களோட சேர்ந்ததாக இருக்குமானால் அந்த பொண்ணு அழகா இருக்கிறது போலே தத்ரதிஷ்டாமின்னு பாகவதாள் மத்தியிலே ஆழ்வார்களுடைய மத்தியிலே இருக்கக்கூடிய பொன் போலே இருக்கிறார் பொன்னானாகாய். பாக்கி எல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி அலம்பி வச்சாதான் சுத்தம். பொன் ஸ்வயமாவே சுத்தமா இருப்பதனாலே பெருமாளும் ஸ்வயமே சுத்தனாயிருக்கிறாய் என்கின்ற இந்த பத்து அர்த்தமும் பெரியவாச்சான் பிள்ளை சாதிச்சது.
பொன்னானாய் அப்படின்னு விட்டார். பத்து அர்த்தம் சொல்றார் அதுக்கு. பொன்னானாகாய் பொழிலேழும் காவல் பூண்ட புகழானாய். பொழில் போன்றதான ஏழு உலகம், ஏழு உலகுக்கும் ஒரே காவல்காரன் எம்பெருமான். அந்தந்த உலகம் பூலோகம், புவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம், ஏழு லோகம். கீழ்லோகம், அதலம், விதலம், தலாதலம், ரசாதலம், பாதாளம், ஏழு ஏழு பதினாலு லோகம் அடுக்கடுக்காக. இது எல்லாவற்றுக்கும் ஒரே காவல் ஈஸ்வரன். பொழிலேழும் காவல் பூண்ட புகழானாய். பேர்பட்ட நீ, பேர்பட்ட நீர் இகழ்வாய தொண்டனே. ரொம்ப மட்டமான ஒரு தொண்டன் நான், உமக்கு ஏத்த தொண்டன் இல்லை, ரொம்ப மட்டமான தொண்டன் நான், என்னிடத்துல இவ்வளவு கிருபை செய்கிறீரே. இகழ்வாய தொண்டனே நான். என்ன நான் எப்படி நான் என்னானாய் என்னானாய் என்று கதறி உம்மை தேடுறேன். ஏழையேன், என்ன ஆனா என்ன ஆனாய் என்ன ஆனா இருக்கிறீரா, எங்க போய் ஒளிஞ்சிருக்கிறீர், எங்க போயிட்டீர், எங்க இருக்கிறீர் என்று தேடுறேனே. என் ஆனாய் என் ஆனாகாய் என்ன ஆனாய். யானைய போய் ஆனாயின்னு சொல்றது உண்டு இல்லையா? பின்னாடி மத யானை அப்படின்னு சொல்ல போறார். குணபால மத யானாகாய் என்று பின்னாடியும் சொல்ல போறார். பெருமாளை அடிக்கடி யானைக்கு சமானமாவுன்னு சொல்றது உண்டு. மத்த மாதங்க காமீனம்னு ஸ்ரீ ராமாவதாரத்திலையும் யானையாக சொல்றார் இல்லையா? யானை போன்று. ஏன்னா யானை நடைய அழகு. என் ஆனாகாய், யானை எப்படி நடை அழகோ அதுபோல அழகான நடை உடையவன், அதனால் என் ஆனாயி. யானைய ஆசைச்சா பொழைக்கலாம், யானை யானதா. ஆனால் அந்த யானைய ஆசைச்சால் அந்த யானைய ஓட்டின்னு வந்துட்டா யானை கவலையே படாது. அவ்வளவு பெரிய வயர் அதுக்கு இருக்கு, எங்கடா சாப்பிட போறோம் இன்னைக்கு அழைச்சுன்னு போறானே அப்படின்னு அது கவலைப்படாது. அதுபோல எம்பெருமாள் தன்னை பத்தி கவலைப்படுவரோ என்னானாகாயி. தன் கையில பைசாவை கொடுத்தா தன்னை அழைச்சுன்னு வரவனுக்கு அது கொடுத்து விடுறது இல்லையா? அதுபோல ஆசிரியிச்சவனுடைய யோகக்ஷேமத்தை வகிக்கிறவனா இருப்பதனாலே என் ஆனாகாயி. யானைய பார்க்கறதுக்கு எல்லாரும் ஓடி வருவா. தோள் கண்டார் தோளே கண்டார்னு பார்த்தாள் இல்லையா? ராமனை பார்த்தால் ராமனை பிரகட்டம் யானை தெருவோட போனாலேயே ஓடி வருவாள். பெரியவாளும் வருவா, குழந்தைகளும் வரும், ஸ்திரீகளும் வரும், புருஷாலும் வரும். அவ்வளவு பேரும் யானை தெரு